Anbe va திரைப்பட ஷூட்டிங் பரபரப்பாக நடந்திருக்கு. அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஹீரோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு என்னன்னா அதிகமாக Nambiyar கூட சண்டை போட்டிருப்பார், கத்தி சண்டை அதிகமாக இருக்கும். அப்போ அவரை சில பேர் பிடிக்காதவங்க கிண்டல்லாம் பண்ணுவாங்களாம். எம்ஜிஆர் வந்து அட்டகத்தில சண்டை போடுற ஹீரோ, இப்போ சிவாஜி ரசிகரோ இல்லை ஆப்போசிட் எதிர்கட்சிக்காரங்களோ பிடிக்காதவங்க எல்லாருக்குமே இருப்பாங்களா? எம்ஜிஆருக்கு இருந்தாங்க, நடிக்கும் போது இருந்தாங்க, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இருந்திருக்காங்க. அப்போ அந்த கிண்டல் கேலிலாம் எம்ஜிஆர் காதுல விழுந்திருக்கு. அப்போ எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஒரு ஃபைட்டில் நிஜமாவே நான் ஃபைட் பண்ணணும், அதுவும் ஆஜாகு பாவா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளை அடித்து தூக்கி போடணும், அந்த அளவுக்கு ஒரு ஃபைட்டை எடுக்குன்னு சொல்லி ஏசி திருலோக சந்தர் டைரக்டர் அப்போ அந்த அன்பேவா படத்துக்கு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு டைரக்டர், ஐயா வேணாம் ஐயா, ரிஸ்க் எடுக்காதீங்க, எதுக்கு இதே அட்டை கத்தி இந்த டூப்பு வச்சு போடுற ஃபைட்டு மக்கள் ரசிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அதெல்லாம் வேணாமே. இல்லையா, எனக்கு ஒரிஜினலாகவும் ஃபைட் பண்ண தெரியுங்கிறது மக்களுக்கு தெரியணும், இல்லை மக்களை நான் ஏமாத்துற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் டைரக்டர் எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் எம்ஜிஆர் கேட்கல. சரின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் இந்தி நடிகர் ஒருத்தர் அப்போ ஃபேமஸானவர், சும்மா 6 அடி உயரம் ஆஜாகு போகமா அப்படி இருந்திருக்காரு. அவரை கூட்டிகிட்டு வந்து இவர் கூட ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. இவர் கரெக்டான ஆள் தான் அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லி 120 கிலோவா அந்த வில்லன் நடிகர் எம்ஜிஆர் யோசிச்சிருக்காரு. இதை எப்படி அப்படின்னு சொன்னால் அப்பவும் டைரக்டர் மற்ற ஆட்கள்லாம் வந்து ஐயா வேணாம் ரிஸ்க்கு, அவர் பயங்கரமான ஆள், 120 கிலோ 6 அடி உயரம், உங்களுக்கு அவருக்கு ஏணி வச்சாலும் எட்டாது, எதுக்கே வீணா சிரமம் அப்படின்னு. இல்லை, ரெண்டு பேருக்கும் லைவாகவே ஃபைட்டை எடுப்போன்னு இருக்காரு எம்ஜிஆர். ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்னா ஷூட்டிங்கு ஒரு வாரம் தள்ளி வச்சாச்சு, ஃபைட் சீன் மட்டும் ஒரு வாரம் யாருக்கும் தெரியாம ரகசியமா இவர் எக்ஸசைஸ் பண்ணி பாடியை டெவலப் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர். ஆமா, 76 கிலோ, 86 கிலோ, 90 கிலோ அப்படின்னு சொல்லி அந்த வெயிட்டை தூக்கிறதுக்கான கெப்பாசிட்டியை தன் உடல்ல சக்தியை ஏற்றிருக்காரு எம்ஜிஆர். ஒவ்வொரு நாளும் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் 60 கிலோ வெயிட்டை தூக்கிட்டாரு, இரண்டாவது நாள் 70 கிலோ, அடுத்து 80, இப்படி ஒரே வாரத்தில் 120 கிலோவை தூக்குற அளவுக்கு தன்னை வளப்படுத்திக்கிட்டார். சரின்னு ஷூட்டிங் அறிவிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே குழப்பம், எதுக்கு இவருக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு பேர் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஒருத்தர் கிண்டல் பண்ணியிருக்கான். எப்படி சொல்லி, இவருக்கு எம்ஜிஆர் காதுலேயே விழுந்திருக்கு. இவர் இந்த நம்ம தமிழ்நாட்டு நம்பியார்கிட்ட மட்டும்தான் நொட்டுவார், இந்திக்காரன் தூக்கி கவிழ்த்து விட்டு போயிடுவேன், என்ன பண்ணுவார் பார்ப்போம், வாத்தியார் இன்னைக்கு காலி. இதெல்லாம் அந்த டெக்னீஷியன் இருப்பாங்க, இவங்க பேசியிருக்காங்க. இது எம்ஜிஆர் காதுலேயே விழுந்திருக்கு. சரி அப்படின்னு சொல்லி டேக்கு ஓகே.
ஒரே டேக்கு தானா, கேமரா ஆன் பண்ணியாச்சு, ஆக்ஷன் சொல்லிட்டார் டைரக்டர். ஒரே டேக்கு அழகா அவரை தூக்கி 3 சுத்து சுற்றி டக்குன்னு தூக்கி போட்டாப்லையா, டேக்கு ஓகே ஆச்சு. லைவாகவே நடந்துச்சான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கை தட்டினாங்களாம், எப்படியா இது அப்படின்னு சொல்லி. அதுதான் எம்ஜிஆர். சும்மா ஓசியில உடல் வழக்கில் எம்ஜிஆர், ஓசியில தலைவனாகல, உழைச்ச மனுஷன். உழைப்பு, தியாகம். சும்மானா புரட்சி தலைவராகல, சும்மா ஓபி அடிச்சுட்டு சினிமாவில் வளரல. பயங்கரமான உழைப்பு, பயங்கரமான தியாகம் செஞ்சவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். சும்மா நடிச்சு உயரல. அவர் செஞ்ச அந்த கடுமை, அந்த அந்த உழைப்புக்கு இது ஒரு சான்று. ஃபைட் பண்றது டூப்பு வச்சு பண்றது கூட கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நானே பண்றேன், என்னால் முடியும்னு சொல்லி இறங்குறாரு பாருங்க. அதனால தான் புரட்சி தலைவர் அந்த பட்டம் அவருக்கு பொருத்தமாகவே இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கிற காலத்திலிருந்தே அவர் பல புரட்சிகளை சினிமாவில் செய்தவர். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பல புரட்சிகளையும் செய்தவர். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். நன்றி.